உறவு முறைகளோட சுவாரஸ்யம் பார்த்தீங்களா? இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் ஒரு கல்யாணம். கல்யாணத்து அப்போ அனந்தரம்னு ஒரு சடங்கு உண்டு. அதாவது அண்ணன் தம்பிகள் வந்து மண்டையில் வந்து சந்தனம் தொட்டு வைப்பாங்க. கல்யாணத்து அப்புறம் எல்லாம் இது நாள் வரை வந்து என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி சடங்கு பண்ணி பார்த்துருக்கேன். அதாவது அவங்க அண்ணன் தம்பி இல்லைன்னா அக்கா தங்கச்சி அந்த மாதிரி முறை இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா தான் அனந்தரம் வச்சாங்க. அதாவது என் மாமாய்க்கு வந்து தங்கச்சி முறை மணப்பெண்ணு, அதாவது என் ஹஸ்பண்டுக்கு மாமி முறை, எனக்கு சித்தி முறை, எங்கள் குழந்தைங்களுக்கு பாட்டி முறை. இந்த மாதிரி தான் எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் ஒருத்தங்களை காட்டி தந்துட்டு நாம அவங்களுக்கு பாட்டி தாத்தா முறை அப்படின்னு சொன்னாங்க. என்னடா இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி பாட்டி தாத்தா ஆக்கிட்டீங்களான்னு ஷாக்காக இருந்து. உறவு முறைகளோட சுவாரஸ்யம் பார்த்தீங்களா? முன்னாடியெல்லாம் சில வீடுகள்லாம் நிறைய பிள்ளைங்க இருக்கிறனால இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் வரக்கூடிய ஜெனரேஷன்ஸில் இந்த மாதிரி இருக்குமான்னு தெரியலை. கல்யாண வீட்டில் போய் மணமக்களை வாழ்த்திட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து வீட்டில் சமையல் இல்லையா, வந்தது நிறைய நேரம் இருந்துச்சு. நேற்றே ஸ்கூல்லேருந்து புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோமா, எல்லாத்தையும் பைண்டு போட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணிக்கு இருந்தது தான் 4:30 மணி வரை ஃபுல்லாக பைண்டிங் வேலை தான். ஸ்கூல்லேயும் பைண்டு கொடுத்துருந்தாங்க. அதை ஒரு ஆளுக்கு போட்டுட்டு ஒரு ஆளுக்கு ப்ரௌன் ஷீட் வாங்கி போட்டாச்சுன்னா தான் ரெண்டு பேரோட புக்ஸையுமே ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். புக்ஸ் எல்லாம் பைண்ட் பண்ணி லேபிள் எல்லாம் ஒட்டிட்டு பார்த்தாச்சுன்னா மணி 4:30 தாண்டிட்டு அப்புறமா வந்து காலையில் போனால் கல்யாணத்துக்கு சாயங்காலம் வீடு காண போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் உண்டு. அதுக்கு கிளம்பி போயிட்டோம். வீடெல்லாம் பார்த்துட்டு ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.